தூத்துக்குடியில் நம்ம ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி கண் கவரும் கலை நிகழ்ச்சிகள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நாய் கண்காட்சி. 18 வகையான நாய்களுடன் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்திய நாயின் உரிமையாளர்கள். தூத்துக்குடியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் நம்ம ஸ்ட்ரீட் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சி மற்றும் நடன கலைஞர்களின் நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கண்கவர் கலை நிகழ்ச்சிகள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள் என ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டு மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், மாநகர காவல் உதவி கண்காணிப்பாளர் மதன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தூத்துக்குடி கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் நாய் கண்காட்சி நடைபெற்றது. இதில் Labrador, Maine Coon, golden retriever, Doberman, Rottweiler, American bully, Rajapalayam eagle, American Doberman, German shepherd, Shih Tzu Chihuahua உள்ளிட்ட பல்வேறு வெளிநாட்டு நாய் வகைகள் மற்றும் பாரம்பரிய நாட்டு நாய் வகைகள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றன. இந்த கண்காட்சியில் செல்ல பிராணிகளாக வளர்ந்து வரும் நாய்களுடன் வந்த நாய்களின் உரிமையாளர்கள் கூறியதற்கு ஏற்ப நாய்கள் செயல்பட்டது, பார்வையாளர்களையும் கவர்ந்தது. நம்ம ஸ்ட்ரீட் என்ற நிகழ்ச்சி நடைபெறுவதை முன்னிட்டு சுமார் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
சார் உள்ள போ, உள்ள போ. ஏ ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. தம்பி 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 இங்க தம்பி.
ஜாக்கு.
எங்க உள்ளது?
அந்த அண்ணா வச்சிருக்காங்க.
இல்ல, எங்க உள்ளதுங்க?
அத்திமரப்பட்டி.
கை தட்டிட்டே பார்க்கலாமா? பண்ணக்கூடியது எல்லாமே குட்டீஸ். அவங்களுக்கு நம்மளுடைய ஊக்கம் கண்டிப்பாக தேவை. உற்சாகப்படுத்துறதுக்கு நீங்க கை தட்டிட்டே பார்க்கலாம் வரும்போது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.